neem karoli baba ஒரு உலக பணக்காரர்களை இவரை தேடிட்டு இருக்காங்க. அவர் யார்?
நீ இந்தியாவுக்கு போ, அங்க நைனிடால் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, அங்க நீம் கரோரி பாபான்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை மீட் பண்ணினதுக்கு பிறகு என் வாழ்க்கை நம்பர் 1 இடத்துக்கு வந்துருச்சு. இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த பணக்காரன் நான் ஒருத்தனா மாறிட்டேன். இந்த வளர்ச்சியை பார்த்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி, அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே பாபாவை போய் பார்க்குறாரு. பார்த்து அதன் பிறகு அவர் இன்னைக்கு தேதிக்கு 2 முறை பிரதமராக மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு. ட்ரெயின்ல ஏறி உட்காந்துட்டு டிக்கெட் இல்லை, டிக்கெட் இல்லைன்னா நீங்கள் கீழே இறங்குங்க அப்படின்ட்டாரு. இவர் சுவாமிஜி இறங்கி அங்கே இருக்கிற ஒரு திண்ணையில உட்காந்துட்டார். ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அவர் டிடிஆர் ஏத்துறாரு, இவர் நீங்கள் உள்ளே ஏறுங்க அப்படின்னு சொன்ன உடனே ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடத்து பேர் தான் நீம் கரோரி. எனக்கு பிரச்சனை நிறையா இருக்கு, அதை ஃபேஸ் பண்றதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. 1.5 கோடி ரூபா கடனை வச்சுக்கிட்டு நிம்மதியா இருக்கிறவங்களும் உண்டு. இந்த மன வலிமையை கொடுக்கிறவர் தான் நீம் கரோரி பாபா. நைனிட்டால் இருக்கக்கூடிய நீம் கரோலி பாபா மகாசக்தி. எனக்கு ஆக்சுவலி போயிட்டு வர்றது கூட அன்னைக்கு தேதிக்கு காசு இல்லை, கடன் வாங்கிட்டு தான் போனேன். எல்லாமே கடன் வாங்கிட்டேன், என் பிரச்சனை தீரலை. இதை பண்ணினாலாவது என் பிரச்சனை தீருமாங்கிற ஒரு எண்ணத்துல தான் போனேன். நான் உண்மையாலும் சொல்றேன், அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கை டோட்டலாக மாறிச்சு. நீம் கரோலி பாபா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேஜிஎஃப். அவர் மகா பிரச்சனையில இருக்கீங்க, இதுக்கு மேல டெட் எண்ட் அப்படின்னா ஒரு தடவை துணிஞ்சு அவரை போய் பார்த்துருங்க, உங்களுக்கு பிரச்சனை மாறிடும்.
ஐயா வணக்கம்.
கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
நீம் கரோலி பாபா இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலக பணக்காரர்களை இவரை தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து இப்போ உருவாயிருக்கு. இந்த பேரை நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அவர் யார், ஏன் அவரை தேடுறாங்க?
இந்த பேருக்கும் எனக்கும் கேளக்கியர் சித்தருக்கும் நிச்சயமா சம்பந்தம் உண்டு. ஒரு 5 வருடத்துக்கு முன்பாடு என் வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நான் கேள்விப்பட்டேன் காதால், அப்போ இந்த அளவுக்கு மீடியாலாம் பிரபலம் ஆகலை. அப்போ நான் காதால கேள்விப்பட்டேன், ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து யார் யாரிடம் அப்படின்னு இருக்குது, இதை யார் யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் நீம் கரோலி பாபா அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதில் ஃபேஸ்புக் நிறுவனத்துடைய ஓனர் மார்க் ஜூகர்பர்க் ஒரு ரீல்ஸ் சொல்லியிருப்பார். அந்த ரீலை செலக்ட் பண்ணி பாருங்க. மார்க் நம்மளுடைய நாட்டின் பிரதமர் கிட்ட சொல்கிறாரு, நான் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் வச்சுருந்தேன், அது பேர் ஃபேஸ்புக். இந்த ஃபேஸ்புக் நிறுவனத்தை உலகம் ஃபுல்லும் கொண்டு போகணும்னு நினச்சேன், என்னால் முடியல, இதை யாருமே அங்கீகரிக்கலை. ஆனால் அன்னைக்கு தேதிக்கு ஸ்டீவ் ஜாப்னு சொல்லிட்டு ஆப்பிள் நிறுவனத்தோட ஓனர் உலகில் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார். அவரை நான் போய் மீட் பண்ணேன். நீங்கள் எப்படி இந்த வளர்ச்சியை அடைஞ்சிங்க, எனக்கும் இந்த மாதிரி கனவு இருக்குது, நானும் இந்த கனவை நனவாக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னப்ப ஸ்டீவ் ஜாப் சொல்கிறாரு, நீ இந்தியாவுக்கு போ, அங்கே நைனிடால் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது, அங்கே நீம் கரோரி பாபான்னு ஒருத்தர் இருக்கார். அவரை மீட் பண்ணினதுக்கு பிறகு என் வாழ்க்கை நம்பர் 1 இடத்துக்கு வந்துருச்சு. இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த பணக்காரன் நான் ஒருத்தனாக மாறிட்டேன். நீயும் போ, நிச்சயமாக நீயும் நம்பர் 1 இடத்துக்கு வருவேன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அவர் அனுப்புகிறாரு. 18 நாள் வந்து அவர் இங்கே தங்குறாரு.
நைனிட்டாலில் தங்கி நீம் கரோரி பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் திரும்ப அவர் நாட்டுக்கு போகிறாரு. மிகப்பெரிய பணக்காரராக, ஃபேஸ்புக்கை அங்கீகரிக்கிறாங்க, எல்லாருமே ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறாங்க, மிகப்பெரிய பணக்காரராக மாறுறாரு. இவருக்கு இந்த வளர்ச்சியை பார்த்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி, அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே பாபாவை போய் பார்க்குறாரு. பார்த்து அதன் பிறகு அவர் இன்னைக்கு தேதிக்கு 2 முறை பிரதமராக மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு. விராட் கோலி, அவருடைய மனைவி அனுஷ்கா சர்மா, MS Dhoni அவர்கள், இந்த மாதிரி the ultimate அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, இவங்க தான் நம்பர் 1. இன்னைக்கு MS Dhoni இடத்துல நிரப்ப முடியாது யாருமே.
கண்டிப்பாக
அந்த தி அல்டிமேட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே நீம் கரோரி பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தாங்க. என் வாழ்க்கையில் இந்த கேளக்கியர் சித்தர் வந்தார் இல்லையா, இவர் என் வாழ்க்கையில் வர்றதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் இமயமலைக்கு இதே நைனிட்டாலுக்கு போனேன். அப்போ நான் கேள்விப்படுறேன், இங்கே வந்து இப்போ தான் நான் முதல்ல சொல்கிறேன், நான் காதால கேள்விப்பட்டேன் இங்கே இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியாவது அவரை போய் பார்த்துடலாம், அவரோட பிளஸ்ஸிங் கிடைச்சதுன்னா இது நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு நைனிட்டால் போகிறேன். எனக்கு நைனிட்டாலே எங்கே இருக்குன்னு தெரியாது, இந்த கோவிலை பற்றி எந்த வரலாறும் எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் கோவில் அப்படின்னு மட்டும் ஒருத்தர் கை காமிச்சார். அன்னைக்கு தேதிக்கு அந்த கோயில் அந்த வளர்ச்சியிலையுமே இல்லை, அது ஒரு சின்ன கோயில், 10க்கு 10 ரூம், அவ்வளோதான். நான் போனேன். அகோரி ரூபத்தில் ஒருத்தர் வந்தார். நான் தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். நான் கரெக்டாக தண்ணி மொண்டுட்டு இருக்கிறப்ப அவர் வந்தார். என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். தண்ணி வேணும் அப்படின்னு தண்ணி எடுத்துட்டேன். அதன் பிறகு அவர் சொல்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை, நான் இங்கே என்ன தேடி வந்தனோ அது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கிடைக்கும், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ என்னை கூப்பிடு அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் பேசினவர் வந்து ப்ராப்பர் ஹிந்தியில் பேசலை, அவர் லோக்கல் லாங்குவேஜ் ப்ளஸ் ஹிந்தியில் பேசினங்காட்டி அவர் பேசுனது எனக்கு சரியாக புரியல. நமக்கு ஹிந்தியுமே டெம்ப்ளேட் ஹிந்தியில் தான் புரியும். சரி ஓகே பரவாயில்ல, இவர் யாரோ ஒரு அகோரி இந்த வழியை அவர் ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். நான் கேளக்கியர் சித்தர் ஒரு தடவை அழுது அறைகூவல் விடுத்தேன் இல்லையா, அப்போ இவர் எனக்கு ஞாபகம் வராரு. இவரை நம்ம பார்த்தோமே நார்த் இந்தியாவில், ஒருவேளை இவரை கூப்பிட்டு பார்க்கலாமே, இவர் அதை தானே சொன்னார் ஹிந்தியில், நீ கூப்பிடு நான் வரேன் அப்படின்னு தானே சொன்னார், இவரை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூப்பிடுறேன். இந்த மாதிரி என்னை இமயமலையில் பார்த்தீங்க இல்லையா, நான் இப்போ உங்களை தான் மனசில் நினச்சிருக்கேன், நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா நான் மீண்டும் நைனிட்டால் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அன்றைக்கி நைட்டு தான் கேளக்கியர் சித்தர் எனக்கு வந்து என் கனவுல பேசுகிறார். வந்து அப்போ தான் நான் கேட்குறேன், உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறேன். கேளக்கியர் அப்படிங்கிறாரு. எனக்கு மகா சந்தோஷம். அதுக்கப்புறம் அப்படியே என் வாழ்க்கை ப்ரொக்ரஸில் முன்னோக்கி போய்கிட்டே இருக்குது, என் வாழ்க்கை உயருது, என் பிரச்சனைகள் எல்லாம் மாறுது, இந்த மந்திரத்தை உலக மக்களுக்கு கொடுக்குறேன், எல்லாருமே நன்மை அடைகிறாங்க, எல்லாருடைய பிளஸ்ஸிங் எனக்கு கிடைக்குது. இதுதான் நம்ம வளர்ச்சிக்கே எங்கள் காரணம், மிகப்பெரிய வளர்ச்சி. நன்றி சொல்கிறதுக்காக மீண்டும் நைனிட்டால் போகிறேன். அந்த வீடியோ நம்ம என்னுடைய பேஜில் நானே போட்டிருக்கேன். நைனிட்டால் போய் மீண்டும் நீம் கரோரி பாபா அவருடைய ஜீவ சமாதி இது எல்லாமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரோம். யார் இந்த நீம் கரோரி பாபா, இவருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு?
பேர் வந்துச்சு. அதுதான் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இவர் யாருங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு தேடுதலாக இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து இந்த பேருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ நீம் அப்படின்னு சொன்னால் வேம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ எதுக்கு அவருக்கு இந்த பேர் வந்துச்சு, அவர் யார், அவரை பற்றி சொல்லுங்க.
ஆக்சுவலி இந்த பேர் வந்து இடத்தோடைய பேர், நீம் கரோரி பாபா அப்படிங்கிறத அவர் பேர்.
நீப்ங்கிறது வந்து நீமன் மாறி இருக்கு அப்படிதானே?
ஆமாம், மாறி இருக்கு, இது மாறி இருக்கு. ஆக்சுவலி இவர் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இவர் ட்ரெயினில் ஏறிட்டார். இவர்கிட்ட டிக்கெட் இல்லை. இவர் ஏறின உடனேமே டிக்கெட் செக்கர் வந்து உங்கள்கிட்ட டிக்கெட் இருக்கா? இவர் எப்படி இருப்பார்னா ஒரே ஒரு துண்டு தான் போத்திருப்பார். பிரம்மாண்டமெல்லாம் இருக்க மாட்டார். சாதாரண ஒரு எளிமையான வயசான தோற்றத்தில் இருப்பார். ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டு டிக்கெட் இல்லை அப்படின்ட்டாரு. டிக்கெட் இல்லாமல் உனக்கு என்ன உள்ள வேலை, இறங்குங்க கீழே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க எல்லாம் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இல்லை இவர் ஒரு பெரிய சுவாமிஜி, இவரை இறக்கி விடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை டிக்கெட் இல்லை, டிக்கெட் இல்லைன்னா கீழே தானே இறங்கணும், டிக்கெட் இல்லைன்னா நீங்கள் கீழே இறங்குங்க அப்படின்ட்டாரு. இவர் சுவாமிஜி இறங்கி அங்கே இருக்கிற ஒரு திண்ணையில் உட்காந்துட்டார், சேரில் உட்காந்துட்டார். ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அரை மணி நேரம் ஆச்சு, ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் விட்டு நவரல. எல்லாரும் சொல்கிறாங்க அவரை ஏற்றுங்க, இந்த ட்ரெயின் புறப்பட்டுரும் அப்படிங்கிறாங்க. அவருக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? உண்மையாலுமே அவர் ஒரு பெரிய சுவாமிஜி, நீங்கள் அவரை ட்ரெயினில் ஏற்றுங்க, டிக்கெட் இல்லைன்னா பரவாயில்ல நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கிறோம், நீங்கள் அவரை ஏற்றுங்க அப்படிங்கிறாங்க. அவர் டிடிஆர் ஏற்றுறாரு இவரை, நீங்கள் உள்ளே ஏறுங்க அப்படின்னு சொன்ன உடனே ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடத்து பேர் தான் நீம் கரோரி. இந்த இடத்துல பாபா ஒரு மிகப்பெரிய அவதாரமாக இருக்காரு. இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹனுமன்ஜியோட மகா அவதார், ஹனுமானோட மகா அவதார்.
ஹனுமனோட அவதாரம்.
இன்னைக்கு எல்லாருக்கும் பிரச்சனைனா, எனக்கு பிரச்சனை நிறையா இருக்கு, அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. 7000 ரூபா கடன் வாங்கி அது ஒரு பெரிய மன உளைச்சல்ல சிக்கி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக கம்பேர் பண்ணவங்களும் உண்டு. 1.5 கோடி ரூபா கடனை வச்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்கிறவங்களும் உண்டு.
அது சாதாரணமாக தெரியும், அது ஒரு பெரிய மேட்டராகவே தெரியாது.
மேட்டராகவே தெரியாது அவங்களுக்கு. ஏன் 1.5 கோடி ரூபாய் கடன் ஒரு விஷயமா இல்லை, இவனுக்கு ஏன் 7000 ரூபா ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது அப்படின்னா இதுதான் மன வலிமை. இந்த மன வலிமையை கொடுக்குறவர் தான் நீம் கரோரி பாபா, அதான் ஹனுமன்ஜி. நீங்கள் ஹனுமன்ஜியோட வரலாறு பார்த்தீங்கன்னா, கருடாழ்வார் வந்து சிவன் கிட்ட சொல்றாரு, என்னை விட வேகமாக பறக்கக்கூடிய ஒரு விலங்கு இந்த பூமியில இருக்கா அப்படின்னு கேட்டப்ப, எனக்கு தெரியல, இருந்தாலும் நீ ஒன்று பண்ணு, நான் சொல்ற அட்ரஸில் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சீதா வந்து உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு மட்டும் நீ சொல்லு அப்படின்னு அனுப்புறாரு. இவர் கருடாழ்வார் போய் ஹனுமன்ஜிட்ட உங்களைய சீதாவை வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்ன மாயத்தில் அவர் அங்கே இல்லை, எங்க அப்படின்னு அவர் தேடுறாரு. ஹனுமன்ஜி போயிட்டு இருக்காரு. இப்போதான் கருடாழ்வாருக்கு புரியுது, நம்மளை விட ஒருத்தன் ஸ்பீடான ஒரு ஆள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறாரு, அவர் ஹனுமன்ஜி. ஆனால் ஹனுமன்ஜி இப்படி சக்தியா இருப்பார்னு எனக்கு தெரியல. ராவணனுமே ஹனுமன்ஜி கூட சண்டை போட்டு ராவணனுமே தோற்று போறான். யாருமே நினைச்சு கூட பார்க்கல ஒரு ஹனுமனுக்கு இவ்வளோ சக்தி இருக்குமா அப்படின்னு. ஏன்னா கற்பனைக்கு எட்டல, அப்படி இருக்கிறவங்க அவ்வளோ சக்தியா இருக்கிறவங்க இப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க. இவர் மகா அவதார். இதை தான் Don't judge by the book அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புக்கை பார்த்து நீங்கள் எடையே போடாதீங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், நைனிட்டால் இருக்கக்கூடிய நீம் கரோலி பாபா மகாசக்தி. நாங்கள் போயிட்டு வந்தப்போ எனக்கு ஆக்சுவலி போயிட்டு வர்றது கூட அன்றைக்கி தேதிக்கு காசு இல்லை, கடன் வாங்கிட்டு தான் போனேன். ஏன்னா எல்லாமே கடன் வாங்கிட்டேன், என் பிரச்சனை தீரலை, இதை பண்ணினாலாவது என் பிரச்சனை தீருமாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் போனேன். நான் உண்மையாலும் சொல்கிறேன், அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கை டோட்டலாக மாறிச்சு. ஒரு வருடம் கழிச்சு தான் மாறிச்சு. ஒரு வருடம் நாங்கள் எடுத்த முயற்சி, கடவுள் என்னைய தேர்வு பண்ணினது, கடவுள் எனக்கு புதையலாக கிடைச்சது, இந்த கடவுளை நான் மக்களுக்கு கொடுத்தது, இது எல்லாமே அடுத்தடுத்து நடந்து இன்னைக்கும் அசோகாங்கிறவர்னால எனக்கு எதுவுமே நடந்த மாதிரி தெரியல. எனக்கு பின்னாடி இருந்து இயக்கும் அந்த பேர் ஆற்றல் தான். அந்த பேராற்றல், அவருடைய அருட்சக்தி, அவருடைய அருட்கொடை, இது எல்லாம் தான் இந்த வளர்ச்சிக்கே காரணம்.
கேளக்கியரை வழிபடுற மாதிரி இவரை வழிபடுறதுக்கான ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இங்கேருந்தே அவரை ஏதாவது வழிபட முடியுமா?
நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் இப்போ அக்டோபர் மாதத்துக்குள்ளே இவரை பார்க்கணும் அப்படின்னா அங்கே குளிர்காலம், பயங்கரமான குளிர்காலம். அங்கே நவம்பருக்கு மேலே அலௌடே இல்லை, அக்டோபர் வரைக்கும் தான் அலௌடு. நீங்கள் என்ன கேட்டால் மகா பிரச்சனையில் இருக்கீங்க, இதுக்கு மேலே டெட் எண்டு அப்படின்னா ஒரு தடவை துணிஞ்சு இவரை போய் பார்த்துருங்க, உங்களுக்கு பிரச்சனை மாறிடும். இவருக்கு திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இவர் கோவிலில் வந்து 3 பொழுதுக்குமே, காலை, மாலை, மதியம், இந்த 3 பொழுதுக்குமே ஆரத்தி காட்டுவாங்க. இந்த ஆரத்தி வந்து 20 நிமிடம் ஹனுமன் சாலிஷா மாதிரி ஒரு மிகப்பெரிய மந்திரம் அந்த நேரத்தில் அவங்க ஒழிப்பாங்க. இந்த ஆரத்தியை போய் பார்க்கணும். இந்த ஆரத்தியில் 20 நிமிஷம் உட்காரணும். அந்த சக்தி நீங்கள் பெறணும். உங்களுக்குள்ள ஒரு புது மனுஷனே பிறந்துருவாங்க. நான் அங்கே உட்காந்து என் வாழ்க்கையை மாறணும்னு எழுதினேன். ஒரு நோட்டில் எழுதி அதை கொண்டு வந்தேன். என்கிட்ட இந்த பழக்கம் இருக்குது. நான் மருதமலைக்கு போனாலும் ஒரு டிவைன் இருக்கிற இடத்துல உட்காந்து நீங்கள் உங்கள் தலையெழுத்தை எழுதுங்க. நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து அடுத்த வாழ்க்கையில் நீங்கள் என்ன லட்சியம் வச்சுருக்கீங்களோ இந்த லட்சியத்தை நான் அடையணும், இது என் வாழ்க்கையில் நடக்கணும். உங்களுக்கு கார் வேணும்னா கூட எனக்கு அப்படி எழுதுனேன், எனக்கு ஒரு பிளாக் கலர் கார் வேணும், அந்த காரோட நம்பர் வந்து 4678ன்னு வேணும், சீரியஸ் என்ன வேணாலும் நீங்கள் கொடுங்க அப்படின்னு கொடுத்தேன். ஆனால் எனக்கு கேளக்கியர் எப்படி கொடுத்தாருன்னா கேங்கிற சீரியஸ்லேயே கொடுத்தார். நான் இதை எழுதலை, ஆனால் அவர் கேங்கிற சீரியஸில் கொடுத்தார். இது கூட ஒரு இன்சிடென்ட். நான் திட்டமிட்டு வாங்கினேன், எனக்கு இந்த நம்பர் வேணும்னு கேட்டேன். அன்ஃபார்ச்சுனேட்லி கரெக்டாக இருந்துச்சு, நான் வாங்கிட்டேன். ஆனால் டூ வீலர் வந்து யதார்த்தமாக எடுத்தேன். யதார்த்தமாக அமைஞ்ச நம்பர் 4678 என்னோட நம்பரே அமைஞ்சது. இது வந்து பணம் கட்டியோ எதுவுமே வாங்கலை. டூ வீலருக்கு யாரும் அவ்வளோ செலவு பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் தான் மிகப்பெரிய அற்புதம். அதே கருப்பு கலர் வண்டி கொடுத்தார். ஏன்னா எனக்கு சனி பகவான் தான், பூசம் நட்சத்திரம் நான். அதனால எனக்கு சனி பகவான் தான் உண்மையிலுமே கொடுக்கிறவரே. குரு கொடுத்தால் சனி தடுப்பார், சனியே கொடுத்தால் எவர் தடுப்பார்னு இங்கே ஒரு பழமொழி இருக்கு. அதை மாதிரி எனக்கு கொடுக்கிறவரே சனி பகவான் தான், இங்கே தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கும் பாபா ஒரு மகாசக்தி.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. சார், neem karoli baba அப்படின்னா யார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த பேரை மட்டும் நீங்கள் கேள்விப்பட்ட மாதிரி அந்த பேரை மட்டும் கேள்விப்படுறவங்களா இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உலக பணக்காரர்கள்லாம் போய் பார்க்குறாங்களே, அந்த விடயங்களை நிறைய கேள்விப்பட்டிருக்காங்க. ஸோ இவர் யாருங்கிற மாதிரியான ஒரு விடயத்தை தேடுறாங்களா அவங்களுக்குலாம் இது ஒரு விடையாக இருக்கும். அவரை போய் பார்த்து என்ன மாதிரி, நான் என்னையே சொல்கிறேன், என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களும் அவரை போய் பார்த்து வாழ்க்கையில் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயம். இவர் வந்து ஒரு புதையல்னு தான் நான் சொல்லுவேன்.
நன்றி.
இன்னைக்கு பெரும்பாலான பேருக்கு தெரியல. இது ஏன் தெரியலன்னா, நீங்கள் நினச்சி பாருங்க, இந்தியாவில் இருக்கிற நமக்கு தெரியல, அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு.
அப்போ என்னன்னா புதையல்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுதான் நான் சொல்கிறேன், எந்த மனுஷனும் இங்கே போனால் இது சரியாகும் தெரிஞ்சுட்டா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் அவங்கள விட பணக்காரன் ஆயிட்டா இந்த எண்ணம் மனிதனுக்கு இருக்கு, இவன் செய்ய மாட்டான். இவரை நீம் கரோலி பாபாவை வச்சு இந்தியாவில் பிரபலப்படுத்தினது ரொம்ப கம்மி, இந்திய மக்களுக்கு தெரிஞ்சது கம்மி. இது நீம் கரோலி பாபா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேஜிஎஃப். அவரை நீங்கள் சரியாக வழிபாடு பண்ணி அவரோட சக்தி வாங்குனீங்கன்னா இந்தியா நம்பர் 1 இடத்துல இருக்கும்.
கண்டிப்பாக.
கேளக்கியர் சித்தர் நமோ நம.